மேடம் வணக்கம், உங்க பெயர் சொல்லிடுங்க.
வணக்கம் மேடம். என் பேர் சர்மிளா தேவி. தேவேந்திரகுல வேளாளர் அறக்கட்டையில் பொருளாளராக இருக்கேன், சென்னையில்.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதற்காக, எந்த கோரிக்கையை முன் வச்சு?
ராமதாஸ் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியில் நடத்துகிற இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் அவங்களுடைய பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடும் கேட்டு சாதிவாரி கணக்கெடுப்பும் இந்த மூணு கோரிக்கையும் கேட்டு டிசம்பர் பன்னெண்டில் நடத்தக்கூடிய போராட்டம் வந்து நேர்மையானது தான் அவங்க கேட்குறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து தமிழகத்தில் பல வருடங்களாக நடக்காமல் இருக்குது. அது கண்டிப்பாக நடத்தினா என்னென்ன ஜாதி எவ்வளோ எவ்வளவு பர்சன்டேஜில் இருக்காங்கிறது கண்டிப்பாக தெரிய வரும். தமிழ்நாடு அரசாங்கமும் அதை வந்து வலியுறுத்தி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் ஐயா கேட்குற கோரிக்கை வந்து அப்புறம் வந்து ரெண்டாவது பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு அவங்க கேட்குற கோரிக்கையும் நியாயமானது தான். இது நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். நன்றி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எந்த கோரிக்கையை முன் வச்சு?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, அதற்கு முன்பு வன்னியர் சங்கம், இந்த நாட்டில் பெரும்பான்மையாக ஏறக்குறைய இரண்டு கோடி பேர் கொண்ட, அதாவது மக்கள் தொகை கொண்ட ஒரு பெருங்கொண்ட சமுதாயமான வன்னியர் குல மக்களுக்கு கல்வியிலையும் வேலைவாய்ப்பிலும் சமூக நீதியின் அடிப்படையில் இருபது விழுக்காடு இடப்பங்கீடு கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து எண்பத்தி ஏழு வரை மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவர் இன்றைய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர், தலைவர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா. சமநீதி போராளி என்றும் சொல்லலாம், சமூக நீதி என்று போராளின்னு சொல்லலாம். எல்லா மக்களுக்கும் தான் அவர் கேட்க நூறு விழுக்காடும் எல்லா மக்களுக்கும் அவரவர்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப அவரவர்கள் பங்கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய இறுதி இலக்கு. அந்த அடிப்படையிலே கடந்த ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கடைசி காலகட்டத்திலே, அதாவது சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பு அவசர அவசரமா பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு நாங்கள் கொடுக்கிறோம் என்று ஒரு அவசர சட்டத்தை போட்டாங்க. அந்த அவசர சட்டம் உயர்நீதிமன்றத்தில் நின்றது. உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்து தவறு என்று உச்ச நீதிமன்றம் சொல்லலை. ஆனால் எந்த தரவுகளின் அடிப்படையில கொடுத்தீங்க, அந்த தரவுகளை கொடுங்கன்னா கொடுக்கல. அதனால உச்ச நீதிமன்ற குறுக்கீடின் காரணமாக அந்த அவசர சட்டம் இன்றைக்கு கிடப்பில் கிடக்கிறது. புதிதாக வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நாங்கள் எல்லாவற்றையும் செய்து உறுதியாக அந்த சட்டத்தை வெல்ல வைப்போம் என்று சொன்னாங்க. அடுத்த தேர்தலும் வந்து இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் அது தொடர்பாக எடுக்கல. எனவேதான் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடப்பங்கீடை சட்ட ரீதியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதோடு அல்லாமல் குடிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துருங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் விகிதாச்சார இடப்பங்கீடு அனைத்து மக்களுக்கும் அவரவர்கள் மக்கள் தொகைக்கேற்ப அந்த பங்கை கொடுக்க முடியும் என்கின்ற அந்த இலக்கு. அதனுடைய அடிப்படையில தான் வருகிற பனிரெண்டாம் தேதி நாளை மறுநாள் தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் தமிழின பொருள் மருத்துவ ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு பிற சமூகங்களின் தமிழர் அமைப்புகளின் ஆதரவை திரட்டுகிற வேலையில கடந்த பத்து நாட்களாக ஈடுபட்ட என்னுடைய அந்த முயற்சியின் காரணமாக ஏறக்குறைய பதினாறு அமைப்புகள், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சங்கங்கள், அண்மையில கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் கடந்த ஏழாம் தேதி கிளாம்பாக்கம் என்கின்ற இடத்துல தேவேந்தர் மாளிகையில் கூடி மிகப்பெரிய ஒரு கருத்தரங்கம் நடத்தினாங்க. அந்த கருத்தரங்கத்திலையும் ஐயாவினுடைய கோரிக்கை, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, அனைத்து மக்களுக்குமான சமூக நீதி என்கின்ற இந்த மூன்று கோரிக்கையும் ஆதரித்து அங்கே எல்லாரும் பேசுனாங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகளும் பாட்டாளி மக்கள் இந்த போராட்டத்தை வரவேற்கிறது, ஆதரிக்கிறது, பங்கேற்கிறது. அதே போல தமிழர் அமைப்புகள், இப்ப ஆதி தமிழர் விடுதலை இயக்கம், தமிழர் தேசிய கழகம், முல்லை நில தமிழர் விடுதலை கட்சி, காவிரி இயற்கை ஏர் உழவர் சங்கம், அதே போல அனைத்து விவசாயிகள் ஏர் உழவர் சங்கம், இப்படி வேளாண்மை அமைப்புகளும் காவிரி தாய் இயற்கை வேளாண் உழவர் நடுவம், இயற்கை வேளாண்மை இயற்கை அமைப்புகளும் முற்போக்கு ஆற்றல்களும் இந்த சமூக நீதி போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த செய்தியை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்வதற்காக இந்த செய்தியாளர் கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம்.
ஐயாவோட நாற்பது வருட அரசியல், நாற்பத்தி ஐந்து வருட அரசியல் வாழ்க்கையில இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வரைக்கும் தான் வாங்க முடிஞ்சது நம்ம தமிழ் மக்களுக்காக, நம்முடைய சமூகத்துக்கு.
நாற்பத்தி ஐந்து ஆண்டு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபது விழுக்காடு என்ற ஒரு இலக்கு வைத்த போராட்டம் நடத்திய அந்த காலகட்டத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருபது விழுக்காடு கொடுக்கிறோம் என்று சொல்லி கொடுத்தாங்க. ஆனா நூத்தி ஒன்பது சமுதாயத்தை ஐயா கலைஞருடைய சமுதாயமும் இசைவேளாளர் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அந்த அதுக்கு முன்பு வந்து பிற்படுத்தப்பட்டோர், அதுக்கு பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை உருவாக்கி நூத்தி ஒன்பது சமுதாயத்தை சேர்ந்து விட்டார்கள். இடைக்காலமாக சரி வரட்டும் என்கின்ற அடிப்படையிலிருந்து மறுபடியும் தொடர்ந்து ஐயா வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்ததுனால கடந்த ஆட்சியில பத்து புள்ளி ஐந்து ஐந்து விழுக்காடு கொடுக்கிறோம் என்றாங்க. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல பதிமூணு விழுக்காடு கொடுப்பதாக எம்ஜிஆரை உறுதியளித்த ஒரு கோரிக்கை தான். அந்த அடிப்படை அதுவும் நீதிமன்ற குறுக்கீடின் காரணமாக நின்று விட்டதுனால சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, நாங்க எத்தனை பேர் இருக்குமோ எங்களுக்கு அந்த பங்கை கொடுங்க, மற்றவங்களுக்கு மற்ற அந்த மக்கள் தொகை ஏற்றவாறு பங்கை கொடுங்க என்றுதான் இப்ப தொடர்ந்து அந்த போராட்டத்தை ஐயா முன்னெடுக்கிறாங்க. இறுதி இலக்கு என்பது இருபது விழுக்கா விழுக்காடு தான். ஏன்னா இப்ப ஒரு மதிப்பீட்டின் அடிப்படையில ரெண்டு கோடி பேர் வன்னியர்கள் இருக்கிறாங்க, எங்களுக்கு இருபது விழுக்காடு தனி பங்கீடு கொடுங்க என்றுதான் இப்ப எத்தனையோ பிரிவுகளுக்கு தனி பங்கீடு கொடுத்துருக்காங்க. இஸ்லாமியர் கொடுத்துருக்குறாங்க, அருந்ததியர் கொடுத்துருக்குறாங்க, இப்படி எத்தனையோ பிரிவுகள் கொடுத்துருக்குறாங்க. அதே போல இதர பிற்படுத்தப்பட்டோர் பற்றி இருபத்தி ஏழு விழுக்காடு அது டெல்லியில ஒன்றிய அரசோடு போராடி தானே ஐயா பெற்றுக் கொடுத்தாங்க. எனவே இந்த சமூக நீதி போராட்டம் இறுதி இலக்கை அடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஐயா அந்த போராட்டத்தை அறிவிச்சார்.
பொதுவாக சமூக வலைத்தளங்கள்ல வரக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் விட இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்லக்கூடிய சமூகத்துக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு என்பது அதிகமாக இருக்குது. ஏன் அவங்களுக்கு மட்டும் அதிகமாக நீங்க கொடுக்கணும்? இன்னும் கூட வந்து அவங்க வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறலையே.
தேவேந்திர அவங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமா இல்லையே, கிடைக்கவே இல்லைம்மா. இப்ப இந்த அருந்ததியர் உள் ஒதுக்கீடு வந்த பிறகு உதாரணத்துக்கு எங்க திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருபத்தி ஒரு துணை பேராசிரியர்கள் பணி அமர்த்தோம். அதுல பத்தொன்பது பேர் அருந்தியர்கள் கிடைக்கும், ரெண்டு பேர் தேவேந்திர குல வேளாளர் கிடைக்கும், ஒன்று பறையர் சமுதாய பட்டியல் பிரிவு மக்கள் கிடைக்கும். ஏன்னா தேவேந்திர குல வேளாளருக்கு நிறைய பங்கீடெல்லாம் கிடையாது, அப்படி கிடையாது. அது முறைப்படி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இருக்கு.
இப்ப ஆதி திராவிடர், இப்ப எஸ்சி நம்ம ஷெட்யூல் காஸ்ட் சொல்றோம், அது என்ன?
ஆதி திராவிடர் பதினெட்டு புள்ளி கூட்டல் ஒன்று, பழங்குடியினர் சேர்த்து பத்தொன்பது விழுக்காடு, அது த இடப்பங்கீடு இருக்கு.
பதினெட்டு விழுக்காடு சம்திங், பழங்குடியினருக்கு ஒரு விழுக்காடு.
ஆமா, அது பத்தொன்பது விழுக்காடு தனியா இருக்கு.
ம் ம்
மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கு இருபது விழுக்காடு, அதுலதான் உள்ஒதுக்கீடு ஐயா கோரிக்கை வைக்கிறாங்க. அப்புறம் பிற்படுத்தப்பட்டவர், ஆக அறுபத்தி ஒன்பது விழுக்காடு தான் இப்ப கொடுக்குறாங்க. ஐயா என்ன சொல்றாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து நூறு விழுக்காடையும் கொடுத்துருங்க, அதுக்கு தனி சிறப்பு சட்டம் இயற்றுங்க என்பதுதான் ஐயாவுடைய கோரிக்கை. அதுதான் இறுதி இலக்கு. சமூக நீதி என்பது அதுதானே. எனவே அந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும் என்று அனைத்து தமிழர் அமைப்புகளையும், சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் இயங்கக்கூடிய அனைத்து சமுதாய அமைப்புகளையும் நம்ம கேட்டோம்.
ஒரு காலகட்டத்துல ராமதாஸ் ஐயா நிர்ண கணிக்கிறது தான் வந்து அந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேலண்டடா வந்து எந்த ஆட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்ன்றத ஐயா சொல்லுவாங்க. ஐயாவுடைய அரசியல் வாழ்க்கையில இது வரைக்குமே வந்து இந்த இடஒதுக்கீட்டுல ஆஹ் இன்னும் கூட அந்த பிரச்சனை தீரல அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ரெண்டு கட்சியோடையும் அவங்க கூட்டணியில இருந்துட்டாங்க இல்லையா?
அம்மா ஒரு ஐம்பது அறுபது இல்ல ஒரு ஐம்பது அறு அறுபது விழுக்காடு வென்று இருக்கோம் தானே. ஏன்னா இந்திய தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு மாநிலம், எட்டு கோடி தமிழர்கள். இந்தியா அதை விட பெரிய நாடு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தானே போக முடியும். அந்த அடிப்படை சமூக நீதி போராட்டம் மீது நூ நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரலாறு இருக்கு. அதிலே ஓரளவு வெற்றி பெற்றிருக்கோம். அது முழுமை பெற வேண்டும். இறுதி இலக்கு என்பது விகிதாச்சார இடப்பங்கீடு, நூறு விழுக்காடும் அனைத்து மக்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் என்பதுதானே. அந்த அடிப்படையில தொடர்ந்து ஐயா போராடுவாங்க, அடுத்த தலைமுறை கூட கடத்தி விடுவாங்க.
தைலாபுரம் தோட்டத்தை வந்து ஜீ.கே.மணி முழுமையாக எடுத்து விட்டார். அதே மாதிரி தைலாபுரம் தோட்டத்தை வந்து டிஎம்கே முழுமையாக எடுத்து விட்டார், அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் ஐயா பேசும்போது விமர்சனம் பண்ண வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? யார் கண்ட்ரோல்ல இருக்குது?
அது அதுக்கு விடை வந்து எங்க தமிழின பொருள் மருத்துவர் ஐயா தான் சொல்லணும். நாங்கள் உட்கட்சிக்குள்ள இருந்து அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஓகே, நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.